ஒரு வருடத்திற்கு முன்பு மூணாறில் திறப்பு விழா நடத்தப்பட்ட லேபர் அலுவலக கட்டிடம் திறந்து செயல்படுத்தாமல் காடு பிடித்து நாசமடைந்து வருகிறது. மூணார் நியூ நகரில்தான் பல கோடி ரூபாய் செலவில் இது கட்டப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த கட்டிடம் தெருநாய்க்கள் மற்றும் கால்நடைகளின் உறைவிடமாக மாறி வருகிறது.
பல வருடங்களுக்கு முன்பு வாடகை கட்டிடங்களில் செயல்பட்டு வந்த தொழில்துறையின் கீழிலுள்ள பல்வேறு அலுவலகங்கள் ஒரே கட்டிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற லட்சியத்துடன் கட்டப்பட்ட கட்டிடம்தான் திறப்பு விழா கடந்து ஒரு வருடம் கடந்தும் செயல்படாமல் காடு பிடித்து நாசமடைந்து வருகிறது. 2.5 கோடி ரூபாய் செலவில் மூணார் நியூ நகரில் 2 மாடிகளில் கட்டப்பட்ட லேபர் காம்ப்ளெக்ஸ் கடந்த வருடம் அக்டோபர் 21ஆம் தேதி அமைச்சர் சிவன்குட்டி திறந்து வைத்தார். டெபுட்டி லேபர் அலுவலகம், அசிஸ்டன்ட் லேபர் அலுவலகம், இன்ஸ்பெக்டர் ஆஃப் பிளான்டேஷன்ஸ் அலுவலகம் போன்றவை புதிய காம்ப்ளெக்ஸில் செயல்பட லட்சியமிடப்பட்டுள்ளது. ஆனால் திறப்பு விழா கடந்து பல நாட்கள் கடந்தும் புதிய கட்டிடத்திற்கு அலுவலகங்கள் மாறவில்லை.
മൂന്നാർ കോളനിയിൽ ഒരു കൊല്ലത്തിന് മുമ്പ് പണിത ലേബർ ഓഫീസ് കോംപ്ലക്സ് 2.5 കോടി രൂപ മുടക്കി, സർക്കാർ ഫണ്ട് ഉപയോഗിച്ച് 2.5 കോടി രൂപ മുടക്കി പണിത ലേബർ ഓഫീസ് കോംപ്ലക്സ് നാളിതുവരെയും തുടർന്ന് പ്രവർത്തിക്കാൻ ആയിട്ടില്ല. മാത്രമല്ല, അതിനകത്ത് കന്നുകാലികളും സാമൂഹിക വിരുദ്ധരുടെ അഴിഞ്ഞാട്ടമാണ് അതിനകത്ത് നടക്കുന്നത്. മൊത്തം കന്നുകാലികളുടെ ചാണകവും അത് പൊളിയുന്ന കണ്ടീഷനിലാണ് ഇപ്പോൾ കിടക്കുന്നത്. അപ്പോൾ ഇവിടെ Munnar college, arts and science college ഇടിഞ്ഞിട്ട് കാലങ്ങൾ കുറേയായി. അതിന് ഈ സർക്കാരിന് ഒരു ഫണ്ട് അനുവദിക്കാനോ സ്ഥലം കണ്ടെത്താനോ ഇതുവരെ ആയിട്ടില്ല. പക്ഷെ ഇതുപോലുള്ള സ്ഥാപനങ്ങൾ പണിതിട്ട് വെറുതെ കാട് കയറി കിടക്കേണ്ട സാഹചര്യമാണ് ഇരിക്കുന്നത്. ഒന്നെങ്കിൽ അത് തുടർന്ന് പ്രവർത്തിക്കണം, അല്ലെങ്കിൽ അതിനെതിരെ ശക്തമായിട്ട് പ്രതിഷേധമുണ്ട്.
தோட்டப்பகுதியான மூணாறில் பல ஆண்டுகளுக்கு முன்பு செயல்படத் தொடங்கிய தொழில்துறையின் பல்வேறு அலுவலகங்கள் பழைய மூணார் மூலக்கடை அருகிலுள்ள தனியார் கம்பெனி கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது. காம்ப்ளெக்ஸை சுற்றிலும் தடுப்பு சுவர் இல்லாததால் குடித்தண்ணீர் பற்றாக்குறையும் அலுவலகத்தின் செயல்பாடுகளை பாதித்துள்ளது. காடு பிடித்துள்ள கட்டிடத்தில் மாலை நேரங்களில் சமூக விரோத நடவடிக்கைகளும் அதிகரித்துள்ளது. மட்டுமல்லாது கால்நடைகளும் தெருநாய்களும் இரவு நேரங்களில் இந்த பகுதியில் சுற்றித் திரிகின்றன. News bureau, Munnar.